ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசுக்கு எதிரான வலுவான போராட்டம், அரசு ஊழியர் சங்கங்கள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. முதல்வர் மௌனத்தை கலைக்காவிட்டால் என்னென்ன காரணங்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலான செய்தி ஒன்று நமக்கு வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்த சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இங்கே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ முதல்வர் மௌனத்தை கலைக்காவிட்டால் தமிழக அரசுக்கு எதிரான வலுவான போராட்டம், மெரினா குழு அரசு ஊழியர் சங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. தேர்தல் வாக்குறுதிகள் தொடர்பான தமிழக முதல்வர் உடனடியாக மௌனம் கலையாவிட்டால் அரசுக்கு எதிரான வலுவான போராட்டங்கள் நடத்துவோம் என தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கங்கள் இந்த எச்சரிக்கை விட்டிருக்காங்க. ஸோ 2000 அதாவது 15வது மாநில மாநாடு தூத்துக்குடியில் நடந்திருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 1000 பிரதிநிதிகள் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாநாட்டில் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சங்கங்களும் சேர்ந்து தான் இந்த முடிவுகளை எடுத்திருக்காங்க. 149 ஜீவோவை ரத்து செய்ய இவங்க கோரிக்கைகள் எல்லாம் வச்சிருக்காங்க. மிக முக்கியமான கோரிக்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜீவோ 149 ரத்து செய்ய வேண்டும், 6 லட்சம் காலி பணியிடங்களை உடனடியா நிரப்பணும். ஸோ அதே போல இந்த மாதிரி சரண் விடுப்பு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க, அதையும் கொடுக்கணும். அவுட் சோர்சிங் முறையில தற்காலிகமாக இந்த மாதிரி ஒப்பந்த அடிப்படையில் வெளியிலிருந்து இந்த ஆள் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி ஆள் எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயத்த முன் வச்சிருக்காங்க. ஸோ எதிர்பார்க்கக்கூடிய 149 அரசாணை வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்ய வேண்டும், இந்த மாதிரியான கோரிக்கைகள் எடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த காலி பணியிடங்களை பார்க்கும் பொழுது அரசு மிக சொற்பமான அளவு இருக்கக்கூடிய வேகன்சிஸ் வந்து ரொம்ப TNPSC எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை TNPSC இந்த ஃபில் பண்ணக்கூடிய வேகன்சிஸ் அப்படின்றது ஒரு 15,000 வேகன்சிகள் தான் இருக்கு. ஸோ இந்த TRB எடுத்துட்டீங்க அப்படின்னா 10,000 வேகன்சின்றே சொல்லுவாங்க. ஆனால் அது வருஷம் முடியறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10,000 வேகன்சியில் 2,000 கூட எடுக்க மாட்டாங்க. ஸோ வருஷத்துக்கு 6 தேர்வு TRB நடத்தப்படும் சொல்றாங்க. ஆனால் ஒரு தேர்வு கூட ப்ராப்பராக நடத்துறதில்ல. ஸோ கண்டிப்பாக இந்த 149 அரசாணையை எவ்வளவு சீக்கிரம் நிறைய நீக்கணும் அப்படின்றத நீக்குங்க. ஸோ அது மட்டுமே இல்லை, இந்த வெயிட்டேஜ் அடிப்படையில் போடலாம் அப்படின்றது அவங்க எல்லாருடைய எதிர்பார்ப்புமா இருக்கு. ஸோ அவுட் சோர்சிங் கண்டிப்பாக எடுக்கவே கூடாது, நிரந்தர பணியிடங்கள் தான் எடுக்கணும், ஒப்பந்த முறையில் எடுக்கக்கூடாது அப்படின்றத வலியுறுத்தி இப்படி ஒரு மாநாடு நடத்திருக்குங்க. ஸோ இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் உண்மை அப்படின்ற இந்த பக்கம் லாஸ்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. அரசின் மீது நம்பிக்கை வந்து இழந்துட்டாங்க அரசு ஊழியர்களும் மக்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை இழந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் மௌனத்தை கலைச்சிட்டு பேச இருக்கணும், ஆசிரியர் சங்கங்களோட பேச இருக்கணும். அது மட்டுமே இல்லாத பள்ளிக்கல்வித்துறையோட அவங்க எல்லாமே அந்த கோரிக்கைகளை எடுத்து வச்சு சொல்லியிருக்காங்க. விரைவில் வந்து பள்ளிக்கல்வித்துறை இதற்கான ஒரு முக்கிய முடிவை வெளியிடுவார் அப்படின்றத நாம எதிர்பார்க்கலாங்க. ஸோ 149 ஜியோவை விரைவில் ரத்து செய்யறதுக்குண்டான ஒரு அரசாணையை எதிர்பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.